Sun farms Tamil YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோலேயே அனைத்து தகவலுமே சொல்லித்தான் வந்து வீடியோ பதிவேற்றம் செய்கிறேங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு தகவலுமே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பகுதியிலும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு ஜெர்சியில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. கன்றுன்னு பார்த்துட்டிங்கன்னா காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டோட கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஈத்தில் ஒரு 11லேருந்து ஒரு 12 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்கன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 48,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. மாடு வந்து பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, 6 பல் மாடுங்க, காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு 20 நாள் பக்கமாக ஆகுதுங்க. பால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 11லேருந்து ஒரு 12 லிட்டர் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல ஒரு காம்பு கொண்ட மாடுங்க. குணத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல குணமாக நிற்கக்கூடிய மாடு தாங்க. விற்பனை விலை வந்து 48,500 ரூவா சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.